நீங்கள் ஷீரடிக்கு போக போகிறீங்கன்னா அதை பற்றின முழு விவரமும் நான் சொல்லியிருக்கேன். அதாவது ஷீரடியில் எங்கெங்கே என்னென்ன பார்க்கலாம், என்னென்ன கிடைக்கும், அந்த மாதிரியான எந்த ஒரு விவரமும் சொல்லலை. ஷீரடியில் என்னென்னலாம் பண்ணக்கூடாதுங்கிறத பற்றி நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். நான் இப்போ காமிக்கிறேன் பார்த்தீங்களா, இந்த இது வந்து நாங்கள் எவ்வளோக்கு வாங்கினோன்னா எழுநூற்றி ஐம்பது ரூபா கொடுத்து வாங்கினோம். நாங்கள் ஒரு ஹோட்டலில் தங்கியிருந்தோம். அந்த ஹோட்டல் வந்து ஷீரடி கோயிலேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் இருந்துச்சு. அந்த ஹோட்டல்லையே வந்து ஆட்டோ வந்து அவங்க ஃப்ரீ சர்வீஸ் பண்ணாங்க. அது கோயில் பக்கத்தில் ஒரு ல ஒரு முக்கில் வந்து இறக்கி விட்டாங்க. சாமி கும்பிட்டு திருப்பி அங்கே வந்து கால் பண்ணால் அவங்க வந்து பிக்கப் பண்ணிக்கிட்டாங்க. அந்த ஆட்டோலேருந்து இறங்கினோட்டியுமே நாங்கள் ஹோட்டல்காரங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து எங்களை ஒரு கடைக்கு கூட்டிகிட்டு போனார். கடைக்கு கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு பிளாஸ்டிக் ட்ரே எடுத்துகிட்டு ஒரு பத்து பேக்கெட்டு இந்த மாதிரி பொரி மீட்டா அந்த மாதிரி குட்டி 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 பேக்கெட்டாக ஒரு பத்து பேக்கெட் எடுத்து போட்டார். அப்புறம் இந்த பால் பேடா, இந்த துணி, இதே மாதிரி இன்னும் ஒரு ரெண்டு மூணு துணி வச்சார். எல்லாம் வச்சு இதே சைஸில் ஒரு துணி, அதோட பெரிய துணி ஒரு துணியும், மொத்தம் மூணு கிளாத் அந்த மாதிரி வச்சுட்டு எங்கள் ஃபேமிலியோட தலையில் வச்சுட்டு என்ன பண்ணாருன்னா, அப்புறம் இந்த ரெண்டு துணி இருக்குது பார்த்தீங்களா, அந்த துணியை மட்டும் எடுத்து ஒரு பையில வச்சுக்கிட்டு மித்ததெல்லாம் கட்டி கவரில் போட்டு கடையிலே வச்சுக்கிட்டாங்க. இன்னொருத்தரை கூப்பிட்டுட்டு அவர் கூட அங்கே எங்களை வந்து அனுப்பி விட்டாங்க ஒரு கோயிலுக்கு போக சொல்லி. கோயிலுக்கு போகையில் என்ன பண்ணாருன்னா, இப்போ நான் ஃபோட்டோ காமிக்கிறேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஃபோட்டோவை கொடுத்தாரு அவர். இந்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா இதில் இருபது ஃபோட்டோ இருக்குது. ஒரு ஃபோட்டோ வந்து ஒரு ரூபா, இருபது ரூபாய்க்கு இருபது ஃபோட்டோ. ஆனால் அவர் என்ன பண்ணாருன்னா எங்கள்கிட்ட பத்து ஃபோட்டோவை கொடுத்துட்டு நூறுரூபா கேட்டார். இந்த பத்து ஃபோட்டோ வச்சுக்கோங்க, நூறுரூபாயை கொடுங்க, இந்த கோயிலுக்குள்ளே போய் இந்த துணியை கொடுத்து சாமி கும்பிட்டுட்டு வாங்க அப்படின்னாரு. நாங்கள் சொல்லிட்டோம் எங்களுக்கு ஃபோட்டோ வேணாம் அப்படின்னு சொன்ன விட்டியும் எங்களை வந்து அதே இடத்துல அப்படியே விட்டுட்டு விறுவிறுவிறுன்னு அவர் போயிட்டார். சரி, நாங்கள் கோயிலுக்குள்ளே போயிட்டு சாமியை கொடுத்துட்டு சாமியை கும்பிட்டுட்டு அந்த சாமிக்கு அந்த துணியெல்லாம் கொடுத்துட்டு திரும்பவும் நாங்கள் கடைக்கு வந்து கேட்டோம். கேட்டதுக்கு என்ன பண்ணாருன்னா அந்த கடைக்காரர் இன்னொருத்தர் அனுப்பி வச்சார். சரி, இன்னொருத்தர் கூட்டிகிட்டு கொண்டு எங்களை இன்னும் கோயிலுக்கு பக்கத்தில் கொண்டு போய் விட்டுட்டு அவரும் போயிட்டார். அவரும் எந்த டீட்டெயிலுமே எங்களுக்கு வந்து கொடுக்கவே இல்லை. அவரும் விறுவிறுன்னு போயிட்டார். ஸோ நாங்கள் இதெல்லாம் சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு திருப்பி அந்த கடைக்கு வந்து நாங்கள் வந்து இந்த பை வச்சுருந்தார் இல்லையா, அந்த பை அந்த மொபைல் என்ன சொன்னார்னா, நீங்கள் மொபைல் ஃப்ரீயாக வச்சுக்கலாம், காசு இல்லை, செருப்பு நீங்கள் இங்கேயே போட்டுக்குங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி, நாங்கள் வந்து செருப்பு எடுத்துகிட்டு மொபைல் இந்த பையெல்லாம் எடுத்துகிட்டு நாங்கள் ஹோட்டல் ரூமுக்கு வந்து இதை திறந்து பார்த்தா, யோசிச்சு பாருங்கள், இது மொத்தம் எவ்வளோ வரும் நீங்களே சொல்லுங்கள். இந்த பேடா பாக்கெட்டு தனியாக விற்கிறாங்க, வாங்கினா ஐம்பது ரூபா. இந்த பொரி பாக்கெட் எவ்வளோ வரும்? எல்லாம் சேர்த்து எழுநூற்றம்பது ரூபா நாங்கள் கொடுத்தோம். ஆனால் இப்போ நான் காமிக்கிறேன் பார்த்தீங்களா, இந்த கவர் வந்து நாங்கள் வெறும் ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினோம். அதே மாதிரி பின்னாடி பொரி இருக்குது, அந்த மீட்டா அந்த இனிப்பெல்லாம் இருக்குது, ஒரு saibaba படம் இருக்குது. இதே இது நாங்கள் ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினோம். ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினதை பாருங்கள், அதே இது கீழே இருக்கிறத பாருங்கள். இது நாங்கள் எழுநூற்றி ஐம்பது ரூபா கொடுத்ததுக்கு எங்களுக்கு கிடைச்சது இதுதான்.
ஸோ அதனால் நீங்கள் இந்த மாதிரி யாராவது கூப்பிட்டு நாங்கள் கொண்டு போய் காமிக்கிறோம், கடையில் இது வாங்குங்க அது வாங்குங்கன்னா தயவு செஞ்சு போகாதீங்க. ஏன்னா எங்களை வந்து யோசிக்கவே விடலை. இறங்குன உடனே மட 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 மடன்னு கூட்டிகிட்டு போய் என்ன நடக்குதுன்னு நாங்கள் வந்து யோசித்து நிதானிக்கிறதுக்குள்ளே படபட படபடன்னு எல்லாத்தையும் செஞ்சு எங்களை அப்படியே ஒரு இது மாதிரி அப்படியே கூட்டிகிட்டு போயிட்டே இருந்தாங்க. நான் அதனால தான் சொல்கிறேன், இப்போ ஷீரடிக்கு போனீங்க அப்படின்னா இந்த மாதிரி எந்த கடைகள்லையும் போய் எதுவும் வந்து வாங்கி ஏமாறாதீங்க. உங்களுக்கு வேணும்னா தனித்தனியாக ஒவ்வொரு கடையிலையா விலை கேட்டு என்னது எவ்வளவு எவ்வளோ வாங்கணும், இது தேவையா இல்லையான்னு விலை கேட்டு வாங்கிக்கிங்க. ஆனால் இது எதுவுமே பாபாவுடைய சன்னதிக்கு போகவே போகாதுங்க. நீங்கள் எவ்வளோ வாங்கினாலும் வெளியிலேயே செக்யூரிட்டி செக் இருக்குது பார்த்தீங்களா, அதுலேயே மடக்கி எல்லாத்தையும் வாங்கி வச்சுக்கிட்டு தான் உள்ளே அனுப்புகிறாங்க. ஃப்ரீ தர்ஷன் பார்க்க போனீங்கன்னா, ஒருவேளை நீங்கள் காசு கொடுத்து போனீங்கன்னா உள்ளே விடுறாங்க. ஒரு சில பேர்த்துக்கு அதை கொண்டு போய் பாபா கிட்ட அங்கே காலடியில் வச்சுட்டு திருப்பி கொடுக்குறாங்க. நீங்கள் கொண்டு போகிற சால்வையோ இல்லை ஸ்வீட்டையோ இனிப்பையோ அந்த மாதிரி கொடுக்குறாங்க. அதனால saibaba க்குன்னு எதுவும் நீங்கள் மா நார்மல் கடையில் வாங்குற மாதிரி வாங்கி கொடுக்கவே முடியாது, அவங்க யூஸ் பண்ணவே மாட்டாங்க. இந்த கயிறு பார்த்தீங்களா, இந்த கயிறும் அதே மாதிரி தான். இந்த கயிறு நாங்கள் வாங்கினது பத்து ரூபாய் கடையில் வாங்கினோம். கருப்பு கயிறு, சின்ன ஒரு saibaba வுடைய டாலர் போட்டது, பத்து ரூபாய் கடையில் ஒரு கயிறு. ஆனால் இதே இது நிறையா பேர் கையில் அந்த ட்ரேயில் வச்சு விற்கிறாங்க வெளியில். அவங்கள்ட்ட வாங்கினீங்கன்னா சேம் இது அஞ்சு ரூபாய் தான். எல்லாமே இது மாதிரி ஒவ்வொன்றிலையும் அவ்வளவு மோசம். நாங்கள் திருப்பி அந்த கடையில் போய் மறுநாள் கேட்டோம். அதாவது வியாபாரம் பண்ணலாம், தொழில் பண்ணுறது வந்து லாபம் பார்க்குறதுக்கு தான் எல்லாருமே வந்து தொழில் பண்ணுறாங்க. அதுக்காண்டி ஒரு லாபத்துலேயும் ஒரு நியாயம் இருக்கணும் இல்லையா கொஞ்சமாவது. நம்ம இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு பாபா கும்பிடணுங்கிறக்காண்டி போகிறோம். இந்த பொருளெல்லாம் அதிகபட்சம் ஒரு இரநூத்தம்பது ரூபா முந்நூறுரூவா வாங்க, ஒரு நானூறுரூவா வாங்கிக்கலாம், நானூற்றம்பது ரூபா வாங்கிக்கலாம், எழுநூற்றி ஐம்பது ரூபா யோசிச்சு பாருங்கள். இந்த பொரி பாக்கெட்லாம் எவ்வளவு, பத்து ரூபா பத்து ரூபாவே வைங்களேன். ஒவ்வொன்றும் கணக்கு பண்ணி ஒரு இரநூத்தம்பது ரூபா தான் நாங்கள் கணக்கு பண்ணப்போ வந்துச்சு. இரநூத்தம்பது ரூபா ப்ராடக்டை டூ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு உள்ளதை செவன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு வாங்கிட்டாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பூவு, இந்த பூ விற்கிறாரு பாருங்க, பத்து பத்து ரூபா இந்த ரோஸு. இதை வாங்கிட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக உள்ள அலோடு கிடையாது. பூ தேங்காய் எதுவுமே நீங்கள் வாங்கிட்டு போகிற இந்த பூ எங்கே போகும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்களுக்கு தெரியுதா, ஒரு எய்த்தாப்பில் ஒரு ஆரஞ்சு கலர் பக்கெட் தெரியுதா, பெரிய பக்கெட்டு. அந்த பக்கெட்லேயே தூக்கி போட்டுறாங்க. குப்பை மாதிரி அந்த பக்கெட்டில் வாங்கி உள்ளே போகையிலே பிடிங்கி அந்த பக்கெட்டில் போட்டுறாங்க. தயவு செஞ்சு பூ தேங்காய் சால்வை ஸ்வீட்டு எதுவுமே வாங்கிட்டு போகாதீங்க. நமக்கு மனசு கஷ்டமாயிரும். நம்ம ஏதாவது வேண்டிக்கிட்டு பாபா காலில் வைக்கணும்னு வாங்கிட்டு போய் நம்ம கண்ணு முன்னாடி அதை குப்பை மாதிரி தூக்கி போடல, நம்மளுக்கும் மனசு கஷ்டமாயிரும். அதனால பத்து ரூபா தானே அப்படின்னு தயவு செஞ்சு இந்த பூவெல்லாம் வாங்கிட்டு போகாதீங்க, தேங்காயெல்லாம். அந்த காசுக்கு நிறையா பேர் வந்து சாப்பாடு இல்லாமல் டீ இல்லாமல் அந்த மாதிரி டீ வாங்கி கொடுங்க, தண்ணி வாங்கி கொடுங்க, அந்த மாதிரி கேட்குற நிறையா பேர் இருக்காங்க. அவங்களுக்கு வாங்கி கொடுங்க. இல்லை நாலு கால் ஜீவராசிகள் நிறையா இருக்காங்க அங்கே, அவங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது சாப்பாடு பிஸ்கட்டு இந்த மாதிரி வாங்கி அந்த காசுக்கு போட்டுருங்க. தயவு செஞ்சு பூ தேங்காய் மாலையெல்லாம் வாங்கிட்டு போகாதீங்க. அப்புறம் அந்த மாதிரி சின்ன சின்ன பசங்க கூட டக்கு டக்குன்னு வந்து பொட்டு வச்சு விட்டுறாங்க, என்ன ஏதுன்னு கேட்காமலேயே.
அடுத்து பார்த்தீங்கன்னா பாபாவோடைய சாமி கும்பிட்றதுக்கு, அதாவது எந்த ஒரு சாமியுமே நம்ம நினச்சா தான் அவங்கள போய் பார்க்க முடியும். பாபாவும் அத்தை சொல்லுவார், நான் நினச்சா மட்டும்தான் என்னுடைய பக்தர்களை வந்து அந்த நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா sai சச்சரிதத்திலாம் சிட்டுக்குருவி காலில் நூலை கட்டி இழுக்கிற மாதிரி இழுப்பேன் அப்படின்ட்டு. அப்போ பாபா வந்து உங்களை பார்க்கணும்னு நினச்சிருக்காரு, அதனால தான் வந்து உங்களை அவர் ஷீரடி வரைக்கும் வர வச்சிருக்காரு. சரிங்களா? ஷீரடி வரைக்கும் உங்களை வர வச்ச அவருக்கு அவரை எப்படி தரிசிக்கணும், எப்போ தரிசிக்க வைக்கணும்னு அவருக்கு தெரியும். அதனால தயவு செஞ்சு இந்த மாதிரி யாரோட கைடு நான் கூட்டிகிட்டு போகிறேன், நான் கொண்டு போய் விடுறேன் அப்படின்னு கோயில் வாசலில் கூப்பிட்றவங்க யார் பின்னாடி போகாதீங்க. நிதானமாக போய் பாருங்கள். இந்த மாதிரி மொபைலு, கேமரா, எந்த கேஜெட்டும் அலௌடு கிடையாது. இதை நீங்கள் வேறு யார் கடையிலையும் நம்பி கொடுக்காதீங்க. ஒவ்வொருடைய கேட்டு வாசல்லையும் இந்த மாதிரி மொபைல் வைக்கிறதுக்கு, கேமரா வைக்கிறதுக்கு, ஷூ போடுறதுக்குன்னு கோயில் நிர்வாகமே ஃப்ரீ சர்வீஸ் பண்ணுறாங்க. ஒவ்வொரு கேட்டு வாசல்லையுமே இந்த லாக்கர் வந்து இருக்குது, ஷூ ரேக்குக்கு இருக்குது, மொபைலுக்கு, கேமராவுக்கு இருக்குது. அதனால் தயவு செஞ்சு நீங்கள் அவங்கள்ட்ட கொடுத்துட்டு போங்க. தயவு செஞ்சு வெளியில் யாருக்கிட்ட எந்த கடைகள்லையும் இந்த மாதிரி கொடுத்துட்டு போகாதீங்க. சரிங்களா? அதே மாதிரி நீங்கள் வந்து காசு கொடுத்து டிக்கெட் வாங்கியிருந்தீங்கன்னா சாமியை பார்க்குறதுக்கு இந்த இருக்குது பார்த்தீங்களா, போட்டிருக்காங்க பாருங்கள் பெய்டு பா கவுண்டர்னு. இது ஆறாம் நம்பரில் போகணும். இதுவே ஃப்ரீ தர்ஷன்னா நீங்கள் ஏழு எட்டில் போகணும். அந்த ஏழு எட்டு கவுண்டர் ஸ்ட்ரெயிட்டாக போகுது பாருங்கள். போனீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ தர்ஷன் வந்து அவைலபிளாக இருக்குது, நீங்கள் பார்த்துக்கலாம். அதிகபட்சம் ஒரு அரை மணி நேரம் இதுக்குள்ளே நாங்கள் வந்து பார்த்துட்டோம். ரெண்டு டைமும் ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே தான் பார்த்தோம். உங்களுக்கு என்ன ஒரு இன்ஃபர்மேஷன் வேணும்னாலும் online dot sai O R G dot in இதில் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஆரத்தி டிக்கெட்டாக இருக்கட்டும், சாமி பார்க்குற டிக்கெட்டாக இருக்கட்டும், எல்லாமே அதிலே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நான் எப்படி இப்போ உள்ளே போய் பார்க்குறதுங்கிறதை சொல்லிடுறேன் சும்மா ரஃபாக. இப்போ இந்த புத்தா தான் நீங்கள் சாய்பாபான்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு கீழே இந்த மாதிரி ஒரு மேடை மாதிரி வச்சு மாலையெல்லாம் போட்டிருப்பாங்க இல்லையா, அவருடைய சமாதி மாதிரி. அதில் நம்ம இப்படியே லைனில் வந்து வந்தோம்னா இப்போ இந்த லைன் வந்து ரெண்டாக பிரியும். இப்படி ரெண்டு சைடு லைன் பிரியும், ரெண்டு சைட்லேயுமே ரெண்டு ரெண்டு லைன் போகும். சரிங்களா? இப்போ இந்த உள்ளுக்குள்ளே கூடி போகிற லைனில் போனீங்க அப்படின்னா இங்கனக்குள்ளே போயிட்டு இந்த இடத்துல நம்ம கும்பிட்டுட்டு ரெண்டு சைடுமே போனீங்கன்னா உள் லைனில் போனீங்கன்னா கும்பிட்டுட்டு இப்படியே வெளியில் வந்துடணும். இங்கனக்குள்ளே ஒரு கேட் இருக்கும், அது வழியாக நம்ம வந்து வெளியில் போயிடணும். சரிங்களா? இதுவே இந்த லைனில் போனீங்க அப்படின்னா இது செகண்ட் லைன் வச்சுக்குவோம். இந்த செகண்ட் லைன் வழியாக போனீங்கன்னா இந்த இடம் அந்த மேடை மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாலை போட்டு அந்த இடம் அங்கனக்குள்ளே நம்ம சாமி கும்பிட்டுட்டு இங்கிட்டு போகிறவங்களுக்கு லெஃப்ட் சைடில் போகிறவங்களுக்கு அங்கிட்டு ஒரு கேட் இருக்குது, ரைட் சைடில் போகிறவங்களுக்கு அங்கிட்டு ஒரு கேட் இருக்குது. நீங்கள் சாய்பாபாவுடைய அந்த பாட்டெல்லாம் வரும் இல்லையா, அந்த பிக்சரில் அவருடைய அந்த ஷீரடி இதை பார்த்தாலே நம்மளுக்கு தெரியும். பின்னாடி ரெண்டு சைட்லேயே சாய்பாபாவுக்கு பின்னாடி ரெண்டு சைட்லேயும் கேட் இருக்கும். ஸோ நீங்கள் போகிற ஒரு ஃபேமிலியாக போகிறீங்க இல்லை ஃப்ரெண்ட்ஸாக போகிறீங்கன்னா நம்ம கையில் மொபைல் எந்த கேஜெட்டும் இருக்காது. அதனால் இது உள்ளே போகிற லைன் தானே அப்படின்னு ஃபஸ்ட் லைனில் ரெண்டு பேர், செகண்ட் லைனில் ரெண்டு பேர் அந்த மாதிரி அப்படி பிரிஞ்சு வந்து போகாதீங்க. ஏன்னா உள்ளுக்குள்ளே அந்த உள் கூடி போகிற லைன் வந்து அப்படியே உள்ளே சாமி கும்பிட்டு அப்படியே சைடு கேட்டில் வழியாக போயிடும்.
இதை வந்து நம்ம ஃபஸ்ட் லைன் வச்சுக்குவோம். ஃபஸ்ட் லைனு, இது செகண்ட் லைனு. அந்த ஃபஸ்ட் லைனில் வந்தீங்க அப்படின்னா அப்படியே கும்பிட்டுட்டு இந்த ஃபஸ்ட்டு கேட் வழியே நம்ம வந்து வெளியில் போகிற மாதிரி இருக்கும். சரிங்களா? இது வந்து செகண்ட் லைனு, இது வந்து செகண்ட் லைனு, இது வந்து செகண்ட் கேட்டுன்னு வச்சுக்கோம். அப்படி செகண்ட் லைனில் கும்பிட்டிங்க அப்படின்னா அப்படியே அந்த செகண்ட் கேட் வழியாக நம்மளுக்கு வெளியில் போகிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால ஃபேமிலியாக வரையிலலாம் பார்த்து வந்து நீங்கள் போய்க்கிங்க. ஏன்னா நம்ம அங்கிட்டு இங்கிட்டு போனோம்னா எங்கே நிற்கிறோம்னு நம்ம கான்டாக்ட் பண்ணுறதுக்கு கூட நம்மக்கிட்ட வந்து மொபைல் இல்லை. சரிங்களா? இதுவே சீனியர் சிட்டிசன், வயசானவங்க, கை குழந்தைங்கெல்லாம் வச்சுருந்தீங்கன்னா அதுக்குன்னு வந்து தனியாக வந்து ஒரு கேட் இருக்குது. அந்த கேட் வழியாக நீங்கள் உள்ளே போய்க்கலாம். கேட்டுட்டு அவசரப்பட்டு வேகமாக முண்டி அடித்து போகணுங்கிறக்காண்டி போய் ஏதாவது ஒரு கேட்டில் போய் மாட்டிக்காதீங்க. இந்த சீனியர் சிட்டிசன் குழந்தைங்களுக்கான கேட்டில் போனீங்க அப்படின்னா ரொம்ப நேரம் நம்மள வெயிட் பண்ண வேணாம். வெயிட்டிங் ஹாலெல்லாம் இல்லாமல் டேரெக்டாக போய் கும்பிட்டுட்டு வந்துடலாம். அடுத்து பார்த்திங்கன்னா சாப்பாடு. சாப்பாட்டை பற்றி சொல்லியே ஆகணும். நிறைய ஹோட்டல்ஸ் இருக்குது. ஆனால் ஒரு ஹோட்டல்ஸில் கூட டேபிளில் வந்துட்டு மெனு கார்டே கிடையாது. நம்ம வந்து காலையில் எந்திரிச்சு சீக்கிரமாக சாமியெல்லாம் கும்பிட்டு எல்லாம் பண்ணி டயர்டாகி சரி சாப்பிட்லான்னு வந்து உட்காரையில் டக்குன்னு வந்து ஆர்டர் எடுக்கிறாங்க. பிளைன் தோசை, மசால் தோசை, பூரி, பொங்கல், காஃபி, வடை அப்படின்னு ஆர்டர் எடுக்க நம்ம ஆர்டரை கொடுத்துட்றோம். ஆனால் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் தான் தெரியுது அது பயங்கரமான ரேட்டாக இருக்குது. ஒரு பிளைன் தோசையே ஒன் ஃபார்ட்டி ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு சொல்கிறாங்க. ஒரு காஃபி வந்து சிக்ஸ்டி செவன்ட்டி ருபீஸு. அதனால் மெனு கார்டை செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து உங்களுக்கு ஓகே, இந்த ரேட்டு ஓகேனா நீங்கள் சாப்பிடுங்க. இல்லாட்டி எய்த்தாப்லேயே கேன்டீன் இருக்குது. கேன்டீனில் வந்து டீலாம் ரெண்டு ரூபா, காஃபி, வாட்டர் பாட்டிலு, இது மில்க்கு எல்லாமே மூணு ரூபா, அஞ்சு ரூபா, பத்து ரூபா இந்த ரேஞ்சில் தான் இருக்குது உங்களுக்கு. அதாவது கோயிலுக்கு எயித் எய்த்தாப்லேயே சைட்லேயே இந்த கேன்டீன் இருக்கும் உங்களுக்கு. இந்த கேன்டீனில் கூட நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா கோயிலேருந்து ஸ்ட்ரெயிட்டாக நடந்து வந்தீங்கன்னா மெக்டொனால்ட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? இந்த மெக்டொனால்ட்ஸ்க்கு பக்கத்துலேயே அந்த சந்து போகுது பாருங்கள். அந்த காரெல்லாம் வருது இல்லையா, அப்படியே அந்த சந்தில் ஸ்ட்ரெயிட்டாக போனோம்னா போர்டு போட்டிருக்கு பார்த்தீங்களா? இது வந்து saibaba வுடைய பிரசாத் ஆலயம். இதுதான் நல்ல ஒரு பெரிய ஏரியா. அந்த ஏரியாவில் saibaba வுடைய பிரசாதம் காலையில் பத்து மணிலேருந்து நைட்டு பத்து மணி வரைக்கும் உங்களுக்கு ஃப்ரீயாக தான் கொடுக்குறாங்க. சாப்பாடு சப்பாத்தி, சாதம், சாம்பார், தால் எல்லாமே இந்த மாதிரி கிடைக்குது. இது வந்து ஃப்ரீ தான். நீங்கள் வேணும்னா டொனேஷன் கவுண்டர் இருக்குது. அங்கே வந்து போய் நீங்கள் வந்து எத்தனை பேருன்னு சொல்லி டோக்கன் வாங்கிக்கலாம். டொனேஷன் கவுண்டர் இருக்குது. யாருமே வந்து டொனேட் பண்ணுங்க அப்படின்னு யாருமே ஃபோர்ஸ் பண்ணலை. உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் வந்து டொனேஷன் பண்ணிக்கலாம். சாப்பாட்டுக்காண்டி நம்ம கொடுக்குற காசு மற்றவங்களுக்கும் யூஸ் ஆகும். இதுதான் நம்மளை உள்ளே போனோம்னா இதான் டைனிங் ஹாலு. சூப்பராக நல்லா பெரிய ஹாலு. நல்லா வந்து சாப்பாடு போடுறாங்க. கேட்க கேட்க கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. நம்ம போனது வந்து சிவன் ராத்திரி அன்னைக்கு போனோம் அப்படிங்கிறனால அங்கே வந்து மகாராஷ்டிரன் ஸ்பெஷல் அந்த விரதத்துக்கெல்லாம் நிறைய பேர் விரதம் இருப்பாங்க இல்லையா, அதனால வந்து நம்மளுக்கு வந்து சாபுதானா கிச்சடி, அதாவது ஜவ்வரிசி உப்புமா தான் வந்து கொடுத்துருந்தாங்க அன்னைக்கு ஸ்பெஷலாக.
ஸோ அதுதான் வந்து நம்ம சாப்பிட்டோம். மற்ற நாளைக்கு போனோம்னா சப்பாத்தி, ரைஸு அது எல்லாமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு இன்னும் சின்ன சின்ன ஹோட்டல்ஸ் வேணும் அப்படின்னாலும் சின்ன சின்ன ஹோட்டல்ஸ்லாம் நிறையா இருக்குது. ஆனால் நீங்கள் இன்னும் கொஞ்சம் தள்ளி கொஞ்சம் நடந்து போனீங்கன்னா நார்மலான ரேட்டில் எல்லாம் சாப்பாடு உங்களுக்கு கிடைக்கும். மற்றபடி அந்த கோயிலை ஒட்டி இருக்கக்கூடிய பெரிய பெரிய பல ஹோட்டல்ஸ் இருக்குது. பஞ்சாபி தாபா, அது இது, ஆந்திரா ஃபுட்டு, ஹைதராபாத் ஃபுட்டு தனித்தனியாக பிரித்து வச்சுருக்காங்க, செட்டிநாடு ஐட்டம்ஸ்னு. அப்படி போனீங்கன்னா பயங்கர காஸ்ட்லியாக இருக்குது. ஸோ நான் இந்த வீடியோவில் கிளியராக சொல்லியிருக்கேன். அதாவது எல்லாரும் சொல்லுவாங்க போனால் இது பாருங்கள் அது பாருங்கன்னு. அதெல்லாம் உங்களோட இஷ்டம், உங்களுடைய டைமிங்கை பொறுத்து என்னென்ன பார்க்கணும் பார்க்க வேணாங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கிங்க. ஆனால் நான் இந்த வீடியோ வந்து ஒரு அவேர்னஸ்க்காண்டி தான் இந்த வீடியோவை நான் க்ரியேட் பண்ணேன். போனால் நீங்கள் என்னென்னலாம் செய்ய வேண்டாம் அப்படிங்கிறதுக்காண்டி தான். நீங்கள் தர்ஷன் ஆன்லைன் டிக்கெட்டு, சாரி தர்ஷனுக்கு மற்ற எல்லாம் புக் பண்ணுறதா இருந்தாலும் ஆன்லைனில் புக் பண்ணிக்கிங்க. ஆனால் எல்லாமே பிரிண்ட் அவுட் எடுத்துக்கங்க. ஏன்னா மொபைலில் அலௌடு கிடையாது இல்லையா? அதனால் பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு நீங்கள் அதை கொண்டு போய்க்கிங்க. Online dot sai dot O R G dot in அப்படிங்கிற வந்து மெயில் ஐடியில் போட்டிங்கனாலே உங்களுக்கு வந்து வெப்சைட்டில் போனீங்கனாலே எல்லா டீட்டெயில்ட்டுமே இருக்குது. அதில் நீங்கள் வந்து உங்கள் ஆதார் கார்டு, உங்கள் பேர், அட்ரஸ் எல்லாமே கொடுத்து ஃபில் பண்ணி நீங்கள் ஃபில் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ.